Viewers, மறவாமல் எங்களின் சேனலில் உள்ள இந்த Subscribe ஐகானை கிளிக் செய்யுங்கள் மற்றும் இந்த பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களின் புத்தம் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.
வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJ Channel. இன்று நம் பலருக்கும் உள்ள ஒரே பிரச்சனை பணப்பிரச்சனை. மற்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாம் சமாளித்து விடுகிறோம். ஆனால் இந்த பணப்பிரச்சனையை மட்டும் சமாளிக்க முடியாத பிரச்சனையாகவே நம்மில் பலருக்கும் உள்ளது. செல்வத்தை பெருக்க என்ன செய்தாலும் பணப்பிரச்சனை தீர்ந்த பாடில்லையா? அப்படி என்றால் இந்த எளிய வழியை செய்து பாருங்கள். பெரும் செலவு எதுவும் தேவைப்படாது. மிக எளிய முறையில் எல்லோரும் இந்த முறையை பின்பற்றலாம். ஒரு வேலைக்கு இரண்டு மூன்று வேலை, குடும்பத்தில் ஒருத்தருக்கு பதிலாக இரண்டு அல்லது மூன்று பேர் வேலை செய்தும் உங்களின் பணப்பிரச்சனையை தீர்க்க முடியவில்லையா? அல்லது நீங்கள் வியாபாரம் செய்பவராக இருந்து உங்கள் வியாபார ஸ்தலத்தில் மந்த நிலையா? உடனே இதை செய்து பாருங்கள். அது என்னென்ன என்பதை இப்போது பார்ப்போம். முதலாவதாக, வீட்டிலோ சரி வியாபார ஸ்தலத்திலோ சரி பணம் சேர்த்து வைக்க துவங்குங்கள். அது மிக சிறிய தொகையாக இருந்தாலும் சரி, தினமும் அல்லது மாதம் ஒரு முறையாவது அங்கம் பணத்தை சேர்த்து வையுங்கள். இதுவே வீட்டில் உள்ள பணப்பெட்டி என நாம் அழைக்கிறோம். நம்மில் பலருக்கும் பீரோவில் பணம் சேர்த்து வைக்கும் பழக்கம் உண்டு. நம் வீட்டிலோ அல்லது வியாபார ஸ்தலத்திலோ பணத்தை சேர்த்து வைக்க துவங்கினால்தான் நம்மிடம் பணம் நிலைத்திருக்கும். பணப்பெட்டிக்கு அருகில் பெரிதாய் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை வையுங்கள். இரண்டு பணப்பெட்டிகள் நம் கண்களில் தோன்றுவது போல அது காட்சி கொடுக்கும். இது அருமையான வாஸ்து நிலையாகவே கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பணப்பெட்டியில் குபேர எண் எந்திரத்தையும் அஷ்டலட்சுமி நாணயத்தையும் வைப்பது பணப்புழக்கத்திற்கு உதவியாக இருக்கும். வீட்டிலோ சரி வியாபார ஸ்தலத்திலோ சரி பணப்பெட்டிக்கு அருகே வைக்கும் இம்மாதிரி ஒரு கண்ணாடி நம்முடைய பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். ஆம், நமக்கு வரவிருக்கும் பணத்தை பன்மடங்காக அதிகரிக்க நாம் இம்மாதிரி செய்கிறோம். இன்றிலிருந்து இதை முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் கையில் பணம் புரளுவதை நீங்கள் உணர்வீர்கள். ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் அவ்வப்போது கைக்கு பணம் வருவதையும் நீங்கள் உணர்வீர்கள். குபேர எண் இயந்திரம் அல்லது அஷ்டலட்சுமி நாணயங்களை பூஜைக்குரிய பொருட்கள் அல்லது சிலைகள் விற்கும் கடைகளில் நாம் வாங்கிக் கொள்ளலாம். முதன் முறையாக இந்த அஷ்டலட்சுமி நாணயம் அல்லது குபேர எண் இயந்திரத்தை வாங்குபவர்கள் வாங்கிய பின் மஞ்சள் நீரில் துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து பணப்பெட்டியில் வைக்கலாம். தினமும் தூபம் தீபம் காண்பித்தலும் சிறப்பு.
குபேர எண் எந்திரம் அல்லது அஷ்டலட்சுமி நாணயம் வாங்க இயலாதவர்கள் அவசியம் பணப்பெட்டிக்கு அருகில் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி சற்று பெரிதளவில் வைத்தல் வேண்டும். இது நிச்சயம் உங்களின் பணப்புழக்கத்தை அதிகரித்து பண வரவையும் அதிகரிக்க செய்யும். இம்மாதிரி வீடுகளிலோ சரி அல்லது அலுவலகத்திலோ சரி பணப்புழக்கத்தை அதிகரிக்க வேறு ஏதாவது முறைகள் இருக்கிறதா என்று நீங்கள் கேட்டால் உங்களுக்காக வீட்டில் மீன் தொட்டி வைத்திருப்பவர்கள் அதை வரவேற்பறையின் வடகிழக்கு மூலையை பகுதியில் அமைப்பதே சிறப்பு. அடுத்ததாக வீட்டில் நாம் பயன்படுத்தும் பணப்பெட்டியை எந்த நிலையில் எந்த திசையை நோக்கி எவ்வாறு வைப்பது என பார்ப்போம். தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ள சுவற்றில் பண அறை வைக்கலாம். வடக்கு நோக்கி திறக்குமாறு இருத்தல் சிறப்பு. வடதிசை என்பது குபேர திசை என்பது நாம் அறிந்ததுதான். அப்பகுதியில் குபேர எண் இயந்திரத்தை வைப்பதும் சிறப்பு. செல்வ செழிப்பு பெருகும். வேறு திசைகளை தவிர்ப்பது சிறப்பு. எந்த நிலையிலும் வீட்டில் உள்ள தூண்களுக்கு அடியில் பணம் வைக்கக்கூடாது அல்லது பணம் வைக்கும் பெட்டியையும் இங்கு வைக்கக்கூடாது. இது வீட்டிற்கும் வியாபார ஸ்தலத்திற்கும் பொருந்தும். இதனால் வீடு செல்வ வரவுக்கு தடை போடுவதாகவே அமைவதால் இந்த நிலையில் பணம் வைப்பதை தவிர்ப்பதே சிறப்பு. பறவைகள் நீர் குடிக்க சிறு மண் கலயங்களில் மொட்டை மாடியிலோ அல்லது வீட்டின் முன்புறமோ வைத்து நீர் ஊற்றி வருவது மிகவும் நல்லது. பறவைகள் அந்நீரை அருந்தும் போது நம் வீட்டில் உள்ள துஷ்ட சக்திகள் விலகுவதாகவும் இது நம்பப்படுகிறது. வீடோ அலுவலகமோ எதுவாக இருந்தாலும் தென்மேற்கு மூலையில் நீச்சல் குளமோ நீர் தொட்டியோ அல்லது கழிவு நீர் தேங்கும் தொட்டியோ வைக்கக்கூடாது. இவ்வாறு வைப்பதால் வீட்டில் பணப்புழக்கம் குறையும் என நம்பப்படுகிறது. அடுத்ததாக வீட்டில் உள்ள ஜன்னல்களின் அமைப்பை பார்ப்போம். எல்லா ஜன்னல்களும் வெளிப்புற சுவற்றில் அமைந்திருக்க வேண்டும். அறைக்குள் ஜன்னல் கதவுகள் திறக்கும்படி இருக்கக்கூடாது. பெரிய ஜன்னல்களை வடகிழக்கு திசையிலும் சிறிய ஜன்னல்களை தென்மேற்கிலும் வரும்படி அமைக்க வேண்டும். இவ்வாறு அமைப்பதனால் உங்களுக்கு வரும் உபரி வருமானங்கள் சிறப்பாகவே இருக்கும். மொத்த ஜன்னல்களை கூட்டினால் அது இரட்டை படையில் இருப்பது மேலும் சிறப்பு. வடக்கிலும் கிழக்கிலும் வீட்டில் உள்ள மற்ற பகுதிகளில் உள்ள ஜன்னல்களை விட ஒரு இரண்டு ஜன்னல்கள் அதிகமாக வரும்படி அமைப்பது சிறப்பு. அடுத்ததாக படுக்கை அறை. நாள் முழுவதும் உழைத்த மனிதன் இரவில் ஓய்வெடுத்துக் கொள்ளவும் நல்ல தூக்கத்திற்காகவும் நாடுவது படுக்கை அறையை தான். எனவே படுக்கை அறையை சரியாக வாஸ்து முறைப்படி அமைத்துக் கொள்வது சிறப்பு. படுக்கும்போது முகம் தெற்கு நோக்கி இருக்கும்படி உறங்க வேண்டும். இது நல்ல உறக்கத்திற்கும் நல்ல ஆரோக்கியத்திற்கும் வழிவகுக்கிறது. ஒருபோதும் முகம் வடக்கு நோக்கி இருக்கும்படி படுத்துறங்க வேண்டாம். வடக்கு நோக்கி உறங்குவதால் மனநலம் பாதிப்படைவதோடு ஆயுளும் குறைகிறது. படுக்கை அறையில் வெளிச்சம் மிதமாகவும் கண்களை உறுத்தாமலும் இருக்க வேண்டும். எனவே விளக்குகளை அமைக்கும் போது அதிலிருந்து வரும் வெளிச்சமோ நிழலோ மனதிற்கு இதம் அளிப்பதாகவே இருக்க வேண்டும்.
மாஸ்டர் பெட்ரூம் வீட்டின் தென்மேற்கு மூலையில் இருக்கும்படி அமைப்பது சிறப்பு. படுக்கையை வீட்டில் பொருத்தப்பட்டிருக்கும் பீம் கீழ் வரும்படி போடக்கூடாது. ஒருவர் வீட்டில் பொருத்தப்பட்டிருக்கும் பீம் என்று கூறப்படும் முக்கியமான உறுதி தூணுக்கு கீழே வரும்படி படுத்து உறங்கினால் ஆரோக்கிய கேடு ஏற்படும். இதை தவிர படுக்கை அறையில் கடவுள் சிலைகளை வைக்கக்கூடாது. இயற்கை காட்சிகள், மலர்கள், குழந்தைகள் மற்றும் கோவில்கள் முதலான பெயிண்ட்களை மாட்டி வைக்கலாம். வடகிழக்கு மூலையில் கட்டாயமாக எடை அதிகமுள்ள சிலைகளை வைக்கவே கூடாது. படுக்கை அறையில் மீன் தொட்டியையும் வைக்கக்கூடாது. சரி வியூவர்ஸ், இந்த காணொளியில் மிக எளிய முறையில் வீடுகளில் என்னென்ன செய்தால் உங்களின் செல்வ வளம் பெருகும் என பார்த்தோம். மேலும் இம்மாதிரி பல பயனான காணொளிகளுக்கு RAJ Channel Subscribe செய்து எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த காணொலியை லைக் செய்து உடனே மற்றவர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
வியூவர்ஸ், மறவாமல் எங்களின் சேனலில் உள்ள இந்த Subscribe ஐகானை கிளிக் செய்யுங்கள் மற்றும் இந்த பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களின் புத்தம் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.